தேனீக்களால் கட்டப்படும் தேனடையில் அதிகளவு நன்மைகள் நிறைந்துள்ளன. தேனடை என்பது தேனீக்களின் வீடு, அதாவது தேனீக்களால் கட்டப்பட்ட அறுகோண மெழுகு செல்கள் கொண்ட ஒரு கூட்டை குறிக்கிறது. இந்த வீடுதான் தேனீக்கள் தங்கள் மகரந்தம் மற்றும் தேனை சேமித்து வைப்பதற்கும், முட்டைகளை வைப்பதற்கும், புழுக்களை வளர்ப்பதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. இது மெழுகு போன்று அமைந்திருக்கும். இந்த மெழுகு அழற்சி எதிர்ப்பு, பாக்டீரியா எதிர்ப்பு, வைரஸ் எதிர்ப்பு மற்றும் ஒவ்வாமை எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இது தீக்காயங்கள், கீறல்கள், சிறிய வெட்டுக்கள், காயங்கள் மற்றும் பிற சிராய்ப்புகளுக்கு சிகிச்சையளிக்க உதவுகிறது. வேலைக்கார தேனீக்கள் அமிர்தத்தை சேகரித்து தேனாக மாற்றி, தேன்கூடு செல்களில் சேமித்து, கூட்டத்திற்கு உணவு ஆதாரத்தை வழங்குகின்றன. ராணி தேனீக்கள் நியமிக்கப்பட்ட செல்களில் முட்டையிடுகின்றன, அங்கு லார்வாக்கள் குஞ்சு பொரித்து இளம் தேனீக்களாக உருவாகின்றன. பொதுவாக, வணிக ரீதியாக விற்பனை செய்யப்படும் தேன் பல்வேறு நிலைகளில் சுத்திகரிக்கப்பட்டு விற்பனைக்கு வருகிறது. ஆனால், தேனடை இயற்கையானது. தேனடையில் இருக்கும் தேனில் தேனீக்கள் சேகரித்த மகரந்தம், புரோபோலிஸ் மற்றும் ராயல் ஜெல்லி என்ற மெழுகு இருக்கும். இதனால் தனி தேனை விட மகரந்தம், ராயல் ஜெல்லி மெழுகு அடங்கிய தேனில் மருத்துவ குணங்கள் அதிகம் என்று நம்பப்படுகிறது. தேன்கூட்டில் செறிந்து கிடக்கும் தேனில் புரதங்கள், தாதுக்கள், நீர், மகரந்தம், பிரக்டோஸ், குளுக்கோஸ், கரிம அமிலங்கள் மற்றும் என்சைம்கள் ஆகியவை தாராளமாக உள்ளன. இவற்றை உண்ணும்போது மனித உடல் பாக்டீரியா மற்றும் பூஞ்சை போன்ற நச்சு உயிரிகளை எதிர்த்து போராடும் வலிமையை அதிகரிக்கிறது. தும்மல், சளி மற்றும் கண்களில் நீர் வடிதல் போன்ற பிரச்சினைகளுக்கு மருந்தாக தேனடையை நம் முன்னோர்கள் மென்று சாப்பிட்டு உள்ளனர். இது தொண்டை வலியை தணிக்கவும் இருமலை குறைக்கவும் உதவும். வெளிநாடுகளில் கருத்தரித்தல் மருத்துவத்தில் தேனடை முக்கிய ஊட்டச்சத்து உணவாக பரிந்துரைக்கப்படுகிறது. இதில் காணப்படும் கொலாஜன்கள் உள்பட பல்வேறு பொருட்கள் சரும சுருக்கத்தை தடுக்கின்றன. குடல் நுண்ணுயிரிகளை மீண்டும் உருவாக்கி உணவு செரிமானத்தில் பங்களித்து உண்ட உணவின் சத்துகள் தகுந்த முறையில் உடலுக்கு கிடைக்க உதவுகிறது. தேன் மெழுகில் உள்ள நார்ச்சத்து செரிமான நொதிகளை தூண்டி குடல் இயக்கங்களை ஒழுங்குபடுத்தி குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். தேன்கூட்டில் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிரம்பியுள்ளது. இது ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதத்திலிருந்து உடலை பாதுகாக்கும். தைராய்டு உள்பட அனைத்து ஹார்மோன் சுரப்பை நிலைப்படுத்துகிறது. மேலும் கல்லீரலில் நச்சுகளை நீக்கி கல்லீரல் நன்கு செயல்பட உதவுகிறது. எனவே தேனடையை சாப்பிடுவது உடலுக்கு மிகவும் நல்லது என டாக்டர்கள் தெரிவிக்கின்றனர். சில ஆய்வுகள் தேன்கூடு இரத்த சர்க்கரை அளவை மேம்படுத்தவும் நீரிழிவு அபாயத்தை குறைக்கவும் உதவும் என்று கூறுகின்றன. தேன்கூடு ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்கினாலும் அதன் அதிக சர்க்கரை உள்ளடக்கம் காரணமாக அதை மிதமாக உட்கொள்வது முக்கியம்.